வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து இன்றைய சிந்தனைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து உள்ளத்து அணைய உயர்வு. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. உள்ளத்து அணைய உயர்வு. தீய எண்ணங்களைக் கண்டு பயப்பட வேண்டும். நீங்களே முயற்சி செய்து ஒரு நல்ல எண்ணத்தை தொடர்ந்து மனதில் வைத்திருங்கள். தீய எண்ணம் வருவதற்கு இடம் இருக்காது. எந்நேரமும் ஏதேனும் ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் சுழல விட்டு கொண்டு இருந்தாலும் கூட அது தீய எண்ணத்தை விலக்கும். வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை வெற்றி கொள்வதற்கான சங்கல்பமாகவும் அது இருக்கலாம், அல்லது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பொதுவான ஒரு சங்கல்பமாகவும் இருக்கலாம். அன்பர்களே, தீய எண்ணத்திற்கு ஒருபோதும் மனதில் இடம் அளிக்காதீர்கள். நல்ல எண்ணத்தை தேடி பிடித்து மனதில் ஏற்றி வையுங்கள். உங்கள் மனதில் அடிக்கடி வந்து போகும் எண்ணங்களையும் அவ்வப்போது தோன்றும் எண்ணங்களையும் ஆராயுங்கள். விழிப்பு நிலை எண்ண ஆராய்ச்சியை வளப்படுத்தும். எண்ண ஆராய்ச்சி விழிப்பு நிலையை ஊக்கப்படுத்தும். எண்ணம்தான் அனைத்துமே. எண்ணத்திற்கு அப்பால் ஒன்றுமே இல்லை. நன்மையும் தீமையும் எண்ணத்துள்ளே. வெற்றியும் தோல்வியும் சிறிதும் பெரிதும் எண்ணத்துள்ளே. வெற்றியும் தோல்வியும் எண்ணத்தாலே. பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்திலும் எண்ணம்தான் உயர்வானது. இன்பமோ துன்பமோ எண்ணத்திற்கு அப்பால் இல்லை. எனவே அன்பர்களே, எண்ணத்தின் தாழ்வு உங்கள் தாழ்வு. பிறகு யார் மீதும் குறை சொல்லி பயனில்லை. எண்ணத்தின் உயர்வு உங்கள் உயர்வு. எண்ணத்தின் உயர்வால் உலகுக்கு உயர்வு. எண்ணத்தை ஆராய்ந்து எண்ணத்திற்கு உயர்வளித்து உங்களுக்கும் உலகுக்கும் உயர்வு கிடைக்கச் செய்து இன்று முதல் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். அருள் தந்தை அவர்கள் இதில் வந்து சாமி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பழைய பாட்டு ஒன்று உண்டு, சின்ன திரைப்பட பாடல் தான். பூமியில் கிடப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இரு நினைக்கும் இடம், அதாவது இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் அதுவே. அல்ல நினைக்கும் இடம் எதுவோ இருக்கும் இடம் அதுவே. எதை நினச்சி அந்த இடத்துல நீ இருக்கிற அந்த பாட்டு வரும். டாக்டர் அப்துல் கலாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவர் அந்த ராமேஸ்வரம் கடற்கரையில் போகும்போது விமானங்கள் பறக்கும்போது பார்க்கும்போது நினைப்பாராம், நம்ம ஒரு காலத்தில் விமானி ஆகணும், அதான் விமானத்தில் அடிக்கடி போகணும், விமானியாக நினைக்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, அவருக்கு அந்த துறையிலே வேலை கிடைச்சிது. விமான ஓட்டியோட உயர்ந்த நிலை, விண்வெளி ஆராய்ச்சி, எவ்வளவு ஒரு விஞ்ஞானியாக வந்துட்டார் பாருங்க. எண்ணம் அடிப்படை அந்த எண்ணம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சாமிஜி வச்சுக்கோங்களேன், அதாவது உலக சமாதானம் அவருடைய எண்ணம். அப்போ அதுக்கு எவ்வளோ பேர் நிறைய பேர் பயிற்சி கொடுக்கணும், என்ன செய்யலாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, தனி மனிதன் நினைக்கிறாரு. ஆனால் எத்தனை லட்சம் பேருக்கு போயிருக்குன்னு பாருங்க. ஏன்னா போகும்னு அவர் நினைச்சார், நம்புனாரு, நினைச்சாரு. உலகத்திற்கு நன்மை அளிக்கக்கூடிய உயர்வான எண்ணம். அதுபோல் அவ்வளோ பெரிய விஷயமே நடக்கும்போது நாம நமக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் நடக்காமல் இருக்குமா? எனவே அன்பு அன்பு சான்றோர்களே, நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன நல்லது வேணுமோ அதை மட்டும் நினைப்போம், நெகட்டிவாக தள்ளிடுவோம். அதை நினைக்க வேண்டாம். அதாவது எனக்கு கால் வலி சரியாக நினைக்கக்கூடாது, நான் ஆரோக்கியம் அடைகிறேன்னு நினைக்கணும், அவ்வளோதான். எல்லாமே அப்படி நினைக்கணும். எனக்கு கடன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, பொருளாதாரம் எனக்கு செல்வம் பெருகுன்னு நினைக்கணும். இவ்வளோ இதான் என்ன இந்த உயர்வான எண்ணத்துக்கு இதான் அடையாளம். எனவே உயர்வான எண்ணங்களை நினைத்து வாழ்வில் வெற்றி மகிழ்ச்சியும் அடைவோம். நாம் உயர்வு பெற்ற பிறகு மனவளக்கலை மன்ற, ஏன்னா இந்த தவம் நமக்கு உதவி செய்யுது. இப்போ நினைக்கிறது சாதாரண எல்லாரும் அப்படி நினைக்க முடியாது. பணம் இயற்கையாகவே நெகட்டிவ் தான் போகும். ஆனால் நம்ம மகரிஷி கொடுத்த பயிற்சி இருக்குது பாருங்க, தவம். ஆழ்ந்து தவம் செய்ய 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 உயர்வான எண்ணங்கள் நமக்கு தானாகவே நிறைய உற்பத்தியாகும். அது வலிமையானதாகவும் இருக்கும். எனவே தவம் செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே பெறுவோம் என்று கூறி நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்த இந்த மன்றத்தின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இதை காணுகின்ற அனைத்து, இதை கேட்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.